ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா பெரியவா எப்போது யார் எதை கேட்டாலும் பாரபட்சம் இல்லாம அருள்பவர். இது அவருடைய பக்தர்களுக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கும் வீட்டில் அவருடைய படத்தை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அவருடைய படம் வீட்டில் இருந்தால் தெய்வீகம் வீட்டில் தானாக நிறைந்துவிடும். அந்த அளவிற்கு தவ வலிமை அவருடைய படத்திற்கே இருக்கிறது. மகா பெரியவா வாழ்ந்த காலத்தில் ஒரு பக்தர் அவரை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவர், பெரியவா, உங்களை மகா சுவாமி என்றுதான் சொல்ல முடிகிறது. நீங்களே சொல்லுங்கள், சுவாமி என்றால் என்ன என்று கேட்டார். ஸ்வம் என்ற வார்த்தைக்கு உடைமை, அதாவது சொத்து என்று அர்த்தம். ஸ்வம் என்பதுதான் தெலுங்கில் சொம்மு என்று ஆகியிருக்கிறது. ஸ்வம் என்றால் சொத்து. கோவிலை சேர்ந்த சொத்தை கேரளத்தில் தேவஸ்வம் என்றுதான் சொல்கிறார்கள். ஆக உடைமைக்கு சொந்தக்காரர் யாரோ அந்த உடையவர்தான் சுவாமி. சுவாமி என்ற வார்த்தைக்கு நேர் தமிழ் வார்த்தை உடையார் என்பது. அந்த காலத்தில் கோவில் சுவர்களில் வெட்டப்பட்ட கல்வெட்டுகளில் எல்லாம் திருச்சிற்றம்பல உடையார், நாகேஸ்வரம் உடையார், திருவேங்கடம் உடையார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். இதிலிருந்து என்ன தெரிகிறது? உடையார் என்ற பெயரில்தான் தெய்வங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். குருவும் சுவாமியும் ஒன்று என்பதால் தான் வைஷ்ணவர்கள் ஸ்ரீ ராமானுஜரை உடையார் என்று சொல்கிறார்கள். சுவாமி என்றால் சொத்துக்கு உரிமைக்காரர். எந்த சொத்து? சொத்து என்பது சகல பிரபஞ்சமும் தான். இதில் உள்ள நாமும் அவனுடைய சொத்துதான். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் அவனுடைய உடைமை. உண்மையில் அவன் இல்லாவிட்டால் இந்த பிரபஞ்சம் இல்லை, நாமும் இல்லை. வீடு, வண்டி போன்ற சொத்துக்களை நாம் புதிதாக உருவாக்கியதாக நினைத்து கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் யோசிச்சு பாரு. விஞ்ஞானிகள் புதிது புதிதாக எந்திரங்கள் செய்கிறார்கள். இதை எல்லாம் எந்த மூலப்பொருட்களை வைத்து செய்கிறார்களோ அவை எல்லாமே சுவாமியுடையது. அவனுடைய சொத்தை நாம் வேறொரு ரூபத்தில் மாற்றுகிறோமே தவிர புதிதாக எதையும் செய்யவில்லை. மூலப்பொருளை செய், அணுவை உண்டாக்கு என்று சொன்னால் எந்த விஞ்ஞானியாலும் முடியாது. இந்த விஞ்ஞானியால் ஒரு சின்ன இலையை பண்ண முடியுமா? உயிர் அணுக்களும் உயிர் சக்தியும் சேர்ந்த ஒரு புல்லை கூட உன்னால் உருவாக்க முடியாது.
இவை எல்லாவற்றையும் படைத்த அவன் ஒருவனுக்கே தான் எல்லாம் சொந்தம். அதனால் தான் அவரை உடையவர் சுவாமி என்று சொல்கின்றோம். நாமும் அவனுடைய உடைமைதான். நம்முடைய சொத்து என்று நாம் நினைப்பதை நம்முடைய விருப்பப்படி நாம் உபயோகப்படுத்துகின்ற மாதிரி சுவாமியின் சொத்தாகிய நம்மை அவன் இஷ்டப்படி நடத்தட்டும் என்று விட்டுவிட்டால் நமக்கு எந்த பாரமும் இருக்காது. ஒரே ஆனந்தம்தான். நான் நான் என்று சொல்லிக்கொண்டு அலைகிறோமே, உண்மையில் இது அவனுக்குத்தான் சொந்தம் என்று விட்டுவிட்டால் நமக்கென்று சொந்தமாக ஒரு ஆசையோ துவேஷமோ இருக்காது. அதற்கு பிறகு ஒரு அலைச்சலும் இருக்காது. நிம்மதியும் சந்தோஷமும் தான் இருக்கும். இதை உணர்வதுதான் பக்தியின் பரம லட்சணமான சரணாகதி என்று மகா பெரியவா விளக்கமாக கூறினார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.